கைஸ் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்துட்ருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ரேகாவின் மொட்டை வரலாறு பார்ட் ஃபோர் வீடியோ தான் பார்த்துட்ருக்கோம். லாஸ்ட் டைம் நான் உங்ககிட்ட சொன்னேன், நாங்கள் வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து வேண்டுதல்கள் எல்லாமே வந்து நிறைவேற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். இன்றைக்கி வந்து எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போனால் அந்த வீடியோ தான் பார்த்துட்ருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் சில சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கொஷின்ஸ் கேட்டிருக்கீங்க. சிஸ்டர் நீங்கள் வேல் மூக்குத்தி போட்டால் நல்லாயிருக்கும் சிஸ்டர், அதே மாதிரி பெரிய மூக்குத்தி போடுங்க சிஸ்டர், மூக்குத்தி போட்டால் அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இது கொஷின்ஸ் வந்து நிறைய பேர் கேட்டிருக்கிறதுனால இந்த பதில் நான் இன்றைக்கி சொல்கிறேன். நான் மூக்குத்தி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து யூஸ் பண்ணிட்டு தான் இருந்தேன். நான் ஃபஸ்ட்டு மொட்டை அடிக்கும் பொழுதே பார்த்தீங்கன்னா அடித்து முடிச்சுட்டு நான் வெளியே வந்தோன்னே நான் மூக்குத்தி வந்து கழட்டி கொடுத்துட்டேன். ஏன்னா சில பேருக்கு சில விஷயம் செட் ஆகும், சில பேருக்கு செட் ஆகாது. எனக்கு வந்து செட் ஆகாத மாதிரி ஃபீல் ஆச்சு. ஏன்னா நம்ம காதெல்லாம் பார்த்திங்கன்னா சைடில் தான் இருக்கு, ஆனால் மூ மூக்கு வந்து நம்மளுக்கு சென்டராக தான் இருக்குது. அதனால் ஒரு ஹைலைட்டாக தெரிகிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் பெருசாக வந்து இது வரைக்கும் மூக்குத்தி யூஸ் பண்ணது கிடையாது. அதாச்சும் நார்மல் டைமில் நான் சொல்கிறேன். என்னோட நான் பரதநாட்டியம் ஆடும் பொழுது மட்டும்தான், கிளாசிக்கல் டைமில் அந்த டைமில் மட்டும் தான் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், நான் டீச்சர் அப்படின்னு சொல்லிட்டு கிளாசிக்கல் டான்ஸர் அண்ட் டீச்சிங் நான் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த டைமில் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா, அதுவும் ப்ரோக்ராம் டைமில் மட்டும்தான் நான் பெரிய நோஸ் ரிங் யூஸ் பண்ணுவேன், பெரிய மூக்குத்தி யூஸ் பண்ணுவேன். ஏன்னா அந்த லுக்குக்கு அது நல்லாயிருக்கும், அதனால் யூஸ் பண்ணுவேன். எனக்கு முருகரை பிடிக்கும், அதனால் வந்து நான் வந்து நான் வந்து என்னோடய மனசில் முருகர் இருக்கார், அதனால் நான் மூக்குத்தி வந்து வேலில் தான் போடணுன்னு அவசியமே கிடையாது. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப மைன்யூட்டாக சின்னதாக ஒரு அளவுக்கு இருந்தால் தான் எனக்கு மூக்குத்தி வந்து பிடிக்கும். அந்த மாதிரி தான் நான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தேன் ரொம்ப நாளாகவே. இருந்தாலும் வந்து நான் மொட்டை அடிச்சுட்டே இருக்கிறதுனால வந்து எனக்கு வந்து அந்த லுக் வந்து பிடிக்கல. நான் ஒவ்வொரு ட்ரெஸ்ஸிங்க்கும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு லுக்கு தான் நான் வந்து க்ரியேட். இப்போ ட்ரெடிஷ்னலானால் அதுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் ஸ்டைல் இருக்கும், மாடர்னானால் அதுக்கேற்ற மாதிரி இருக்கும். இப்போ நான் கராத்தே கிளாஸ் போகிறோன்னா அப்போது அது மாதிரி நான் உங்களுக்கே தெரியும், நீங்கள் வீடியோஸ்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. இப்போ நான் டான்ஸ் பண்ண சொல்ல அதுக்கேற்ற மாதிரி லுக், அதுக்கேற்ற மாதிரி ஒவ்வொரு லுக்கு நான் வந்து சேஞ்ச் பண்ணிகிட்டே இருப்பேன். நம்ம கொஞ்சம் யூனிக்காகவும் கொஞ்சம் வந்து நம்மளை அழகாகவும் காட்டணும் அப்படின்றதுக்காக சில விஷயங்கள் நம்மளுக்குள்ளேயே ஒரு மாற்றம் நம்மளுக்கே நம்ம பண்ணிப்போம். அந்த மாதிரி எனக்கு வந்து மூக்குத்தி போடுற விஷயம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் மொட்டையில் மூக்குத்தி போடுறது எனக்கு அந்தளவுக்கு கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகலை. வேணால் உங்களுக்காக ஒரு வாட்டி ட்ரை பண்ணுறேன். மேபி வந்து நான் கண்டினியூ பண்ண மாட்டேன், உங்களுக்காக வேணால் ஒரு வாட்டி போட்டு காமிக்கிறேன். மிச்சப்படி வந்து எனக்கு மூக்குத்தி வந்து நான் இன்னும் வேண்டுதல்கள் இருக்கிறதுனால மூக்குத்தி வந்து அப்புறமா வேண்டுதல்கள் எல்லாமே முடிச்சுட்டு ஹேர் கொஞ்சம் க்ரோத் ஆனோன்னு கண்டிப்பாக உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் நான் இன்னும் நிறைய கொஷின்ஸ் கேட்டிருக்கீங்க, அந்த வீடியோ அந்த கொஷின்ஸ்க்கும் நான் வீடியோ கண்டிப்பாக கொடுக்குறேன். Thank you so much. Bye.